அடுத்ததாக எங்கள் மொத்த குடும்பத்தின் மூலவர், இவர் இந்த முயற்சிகளின் காவலர். அடுத்த தலைமுறைக்கு tamil கடத்தும் அவர் முயற்சி. பெருத்த இலக்கிருந்தும் கொஞ்சமும் இல்லை அயற்சி. உலகின் மூலப்பொருளே அணுதான், எங்கள் மூலவரின் உலகமே இந்த அணுதான். அணுவின்றி இல்லை இந்த பூ உலகம், நமது அணுஇன்றி இல்லை இவர் உலகம். எங்கள் பாசமிகு அண்ணா, உங்கள் நிழலில் வளர்ந்தே நாங்கள் கொழுத்து விட்டோம். என்றும் உங்கள் அன்பிற்கே கட்டுப்பட்டோம். எல்லோருக்கும் tamil வேண்டி நல்வரம் தாரும், அது வளரும் வரை இன்னும் கொஞ்சம் நிழல் தாரும். பொதிகை மலைவிட்டு அமீரகம் வந்த அகத்திய மாமுனி, நீங்கள் தான் உண்மையான tamil மாமணி. tamil மாமணி விருது வழங்க நமது கௌரவ விருந்தினர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் மேடைக்கு வருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். திரு கங்காதரன் அவர்கள், CEO and founder of Tamil Mart. வாழ்த்துக்கள் சார். அனைவருக்கும் மிக்க நன்றி.
அனைத்து கௌரவ விருந்தினர்களும் சிரமத்திற்கு மன்னிக்கவும். நீங்க வந்து உங்க கையால எங்களோட தன்னார்வலர்களுக்கு விருது கொடுத்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். இந்த அன்னை விருது கடந்த வருடம் 2 பேர் வாங்கினாங்க, திருமதி விக்னி பிரியா மற்றும் திருமதி ஃபாத்திமா குல்கர். 5 வருடம் இங்க வந்து தொடர்ந்து சேவை செய்பவர்களுக்கு இந்த அன்னை விருது வழங்கப்படும். இந்த வருஷம் புனிதா வாங்கினது எங்களை எல்லோருக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா புனிதா ஹேண்டில் பண்ணிட்டு இருக்க அந்த பேட்ச் வந்து பேசிக் பேட்ச். அவங்க வந்து அங்க வந்து அந்த விதைகளை கரெக்டா நட்டு அதுக்கு கரெக்டா தண்ணி ஊத்துனாதான் செடி வந்து நாங்க அதை கொஞ்சம் பயிர் செய்ய முடியும் மேல உள்ள பேட்சஸ்லாம். ஸோ ரொம்ப அவங்க தான் எங்களுக்கு ரொம்ப உறுதுணையா இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இந்த வருஷம் அவங்களுக்கு இந்த விருதை நாங்க கொடுக்குறோன்றதை இந்த தளத்துல பதிவிக்கிட்டு இருக்கிறேன்.
அடுத்ததாக கடந்த 5 வருட காலமாக எம் பள்ளி குழந்தைகளுக்கு செல்ல அன்னையாக மாறி அன்னை மொழி கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கும் திருமதி புனிதா மஞ்சுநாதன் அவர்களுக்கு அன்னை விருது வழங்க நமது கௌரவ விருந்தினர்கள் சசிகுமார் சார். அடுத்தது எங்கள் தமிழ் பள்ளியின் முதுகெலும்பே தன்னார்வலர்கள். ஆம், கடல் கடந்து tamil பரப்பும் கலியுக ஆழ்வார்கள். உம் பணியை புகழும் இந்த பாலைவன காற்றும், உம்மை புகழாமல் போனால் உயிர் மூச்சும் என்னை தூற்றும். தாவரையே ஆனாலும் அது இருக்கும் இடம் சேரே, வான்மறை குரல் கற்பிக்கும் உங்களின் பணி காட்டாறு. உங்கள் பணி இன்னும் தொடர கேட்கிறோம் அடிப்பிச்சை, எங்கள் வேண்டுதலுக்கு காட்டுங்கள் கொடி பச்சை. உங்களை வாழ்த்த வார்த்தை இல்லை, கைமாறு தந்தோ நன்றி என்னும் சொல்லை. எங்கள் தன்னார்வலர்களுக்கு tamil சுடர் விருது வழங்கி அவர்களை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். முதலாவதாக திருமதி அனுராதா கங்காதரன், நிறுவனர் அண்ட் மற்றும் தலைவர், அன்னை மொழி அறிவோம் பள்ளி. அடுத்ததாக திருமதி விக்னி பிரியா, துணைத் தலைவர். அடுத்ததாக திருமதி புனிதா, செயலாளர். அடுத்ததாக திருமதி ராஜேஸ்வரி முத்தமிழ் செல்வன், கல்வியியல் ஆலோசகர். அடுத்ததாக திரு முத்தமிழ் செல்வன்.
அடுத்ததாக திருமதி சரண்யா. அடுத்ததாக திருமதி கவியரசி. அடுத்ததாக திருமதி தாட்சியாயினி. அடுத்ததாக திருமதி சிவரஞ்சினி. அடுத்ததாக திருமதி சாந்தி. அடுத்ததாக திருமதி விஜயராணி.
திருமதி உசைனா பேகம் அவர்கள், திரு சசிகுமார் ஐயா அவர்கள் மற்றும் திருமதி சிவமணி ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். திருமதி ஃபாத்திமா குல்லர் தமிழ்ச்சுடர் விருதினை பெறுகிறார். இறுதியாக திருமதி மாலதி அருள்வண்ணன் அவர்களுக்கு தமிழ் வழங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த ஆண்டு விழா என்னும் தேரை இழுப்பதில் முக்கியமான பங்கு வகித்துக் கொண்டிருப்பவர். இன்னும் உங்கள் கைத்தட்டல் இன்னும் அவர்களுக்கு உத்வேகம் கொடுக்கும் என்று நம்புகிறேன். மாலதி வந்து தூங்கவே இல்லை. இன்னைக்கு நைட்டாவது போய் தூங்குவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு பெரிய பொறுப்பு அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க நான் சொன்னதுலேருந்து பாவம் 4 மணிக்கு 3 மணிக்கு பாவம் உழைச்சிட்டே இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் வந்து ஒரு கோசல எல்லாரும் நம்ம ஸ்டைல்ல. நன்றி.